அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
சீமான் வீட்டு முன்பாக நாற்காலி போட்டு அமர்ந்த மனைவி கயல்விழி.
நான் ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாய் வளர்க்கல. ஆனா அதுக்கு பதிலா நான் இதை வளர்த்தேன். இது என்னென்ன காரியம் செய்து தெரியுங்களா?
பெரியாரிஸ்டுகளின் முற்றுகை போராட்டத்தை அடுத்து பெண் தொண்டர்களுடன் சேர்ந்து அமர்ந்து பாதுகாப்பு.
டேய், வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா. பாக்கலாம், போடுடா.
What's happening? So sad.
ஐயோ, கேவலம் எறும்பை சின்னமாக வைத்துக் கொண்டு இவன் விடும் சத்தத்திலே என் ரத்தமெல்லாம் சக்கென்று நிற்கிறது. இதில் யுத்தம் என்று ஒன்று வந்தால் என்ன ஆகும்?
விளங்குறவனா?
இப்ப நீ அவனை அடிக்க போற ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்கும் எனக்கு தெரியும் சார்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு. வந்துட்டாயா வந்துட்டாயா.
Roll camera,
roll camera,
sound,
sound,
action,
action.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா.
நோட செல்லம்.
உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
என்ன தகுதி இருக்கு?
நீ என் வீட்டை முற்றுகையிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அந்த கடை.
டேய் சுண்டக்கா பயலே, என்னையவே அட்டாக் பண்ண பாக்குறியா நீ?
பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்.
மாட்டுப்பல்லா நல்லா சரி.
பின்னாடி நிற்கும் இரண்டு இளம் பெண்கள் யார்? நான் இதுவரை கண்டிராத
புதிதாக சேர்த்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமாம், சம்பளம் இல்லாமல் வேலை செய்பவர்கள்.
என்ன நீ முற்றுகையிடுற? முற்றுகை நீ முற்றுகை முற்றுகை. தமிழன் மரபு கோட்டையை முற்றுகையிடுறது, திராவிட மரபு வீட்டை முற்றுகையிடுறது.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா. இந்த வாயை வச்சுட்டு எப்படா நீ வாடுற?
போன பயந்துட்டு ஓடிடுவேன்னு நினைக்கிறேன். நீ
தேவி ஒரு என்ன சொல்றது, அது எந்த கணக்குலயுமே சேர்த்துக்க முடியாது. அது 6 மணிக்கு மேல வேற ஒரு உருவமா இருக்கும்.
பொம்மையை எரிக்கிற வரைக்கும் தான். இப்ப எங்க ஆளுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த வீரங்கெல்லாம் எங்க பாட்ட ராவணன் அந்த 100-200 மீட்டருக்கு அங்க வச்சிருவான். எப்படி வச்சிருவான்? பொம்மையா வச்சிருவான்.
வேற ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
10 தலையை வச்சு பொம்மையா பொம்மையா தானே நிக்கிறான். கிட்ட போய் கொடுத்த துணி இருக்கா?
இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கிறதும் சரி, ஊருக்குள்ள 10 முகமூடு கொள்ளக்காரர் இருக்கிறதும் சரி.
அங்க 200 மீட்டருக்கு அங்க இருந்து இங்க இருந்து அம்பு வச்சு அடிப்பான்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
பொம்மையா நிக்கும் போதே அவனை பக்கத்துல போய் கொளுத்த முடியல.
எங்க ஏரியாவுல வந்து எங்களே அழிச்சிடுவேன்னு குரல் கொடுக்கிறது.
அந்த பயம் உங்க எல்லா பயலுக்கும் இருக்கட்டும்ங்கிறேன்.
சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல?
இப்ப நீ பொம்மையை தான் எரிக்க முடியும். பொம்மையை எரி, அதுல எனக்கு பெருமை தான்.
ஆமா, உனக்கு பெருமை தான். உனக்கு தான் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் கிடையாது.
நீ நான் இன்னைக்கு சொல்றேன் இவ்வளவு பேர்கிட்ட, இவங்க வெம்பாடுபட்டு போராடி என்னை அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சுட்டு தான் போவான்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, சரி சரி, வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
தந்தை பெரியார் குறித்து அவதூறு ஆபாச பேச்சு.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்ல நான் அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
சீமான் வீட்டை முற்றுகையிட்ட 50க்கும் மேற்பட்ட பெரியாரிய தமிழ் தேசிய அமைப்பினர்.
உனக்கு ஒரு 2 நிமிஷம் டைம் தரேன். என்னை கொன்னுட்டு உன்னையும் ஆளுங்களையும் காப்பாத்து.
பதறிய சீமான், கதறிய மசுறு பிசுறுகள்.
என்ன ரவி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஆமா, இந்த மாதிரி நிலைமை வந்தா யாருக்கும் பைத்தியம் தான் பிடிக்கும்.
பாலியல் பலாத்காரம், கருக்கலைப்பு மன்னன் சீமான் வழக்கம் போல தன் வீட்டின் முன் உருட்டுக்கட்டையான பெண்களை நிற்க வைத்து உருட்டுக்கட்டையும் கையில் கொடுத்து பெரியாரிஸ்டுகளுக்கு பயந்து பெண்கள் பின்னால் ஓடி ஒளிந்தது அம்பலம்.
அவர் எப்பவுமே அப்படிதான், ராத்திரியான பொட்டி.
பம்பு அடங்கிடுவாரு.
நாம் தமிழர் கட்சி பெண்களை மசுறு பிசுறு என வர்ணித்த சீமான் தற்போது தன் கட்சி பெண்களிடம் உருட்டுக்கட்டையை கொடுத்து ரவுடிகளாகவும் கேடிகளாகவும் பொறுக்கிகளாகவும் முன்னிலைப்படுத்தி தமிழ் தேசியத்தை பேசும் தலைவனாக இல்லாமல் தருதலை தேசியம் பேசும் தலைவனாக அம்பலப்பட்டுள்ளார்.
தூள் பண்ணிட்டல, தூளு எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
பிரபாகரனுடன் புகைப்படம் எடுத்ததாகவும் அவரை சந்தித்ததாகவும் பொய்யும் புரட்டும் பேசி சிக்கிக் கொண்டு அதை மறைக்க தற்போது பெரியாரை பற்றி பேசி தன்னுடைய திருட்டுத்தனத்தை திசை திருப்பும் சீமானின் குட்டு வெளிப்பட்டு விட்டது.
உன் வாய மல்லக்க போட்டு உலக்கையில நெல்லு குத்தல. எங்க உலக்க?
எது வாயில நெல்லு குத்த போறியா?
நான் தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் கொடியை பயன்படுத்துகிறேன்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
தலைவரின் புகைப்படத்தை பயன்படுத்துகிறேன்.
அவ்வளவு பெரிய ரவுடியா? ஜெகஜால சித்தி.
ராஜீவ் காந்தியை கொன்றது நான் தான் என்று முழக்கமிடுகிறேன்.
அப்படி ஒரு சம்பவம் நடந்தது, அவனையும் கொல்லுவேன், உன்னையும் கொல்லுவேன்.
சட்டத்தை மீறி செயல்படுகிறேன். திராவிட தலைவர்களை வாய்க்கு வந்தபடி ஆபாசமாக பேசுவேன்.
கிழிஞ்சது போ, ஆண்டவன் தான் என்ன காப்பாத்தணும்.
யாரும் எவரும் என்னுடைய எதையும் புடுங்க முடியாது என்று இந்திய அரசுக்கும் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் சவால் விட்டு
வேண்டாம்ப்பா, உன்னோட திருவிளையாடலை இதோட நிறுத்து.
தலைக்கணத்தில் ஆடும் ரவுடி சீமான். சீமானின் அத்தனை அட்டூழியங்களையும் கை கட்டி வேடிக்கை பார்க்கும் இந்திய அரசியல் சாசன சட்டம்.
இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக் பண்ணா உங்க கிராமத்துல எப்படி தண்டிப்பாங்க?
எங்க கிராமத்துல இந்நேரம் கட்டி வச்சு வெந்நீரை மேல ஊத்தி கையக்கால பிக்காம போனா போது பச்சை பையதான மன்னிச்சு பஸ்ஸுக்கு காசு கொடுத்து வெளியூருக்கு ஏற்றி விடுற பையன் ஊரு.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.